அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பாங்கு சொல்கிறாங்க இல்லையா, அது நம்ம காதில் வாங்கிட்ட பிறகு நம்ம தொழ உக்காந்தா அப்போ நம்ம பாங்கு சொல்லிட்டு தான் தொழணுமா?
சகோதரி, உங்களுடைய கேள்வி, இப்போ பாங்கு சொல்றாங்க, பள்ளிவாசல்ல சொல்லப்படக்கூடிய பாங்கு நம்முடைய காதுகள்ல விழுகுது, திரும்ப அடுத்து நாம தொழுகும் பொழுது நாம மீண்டும் பாங்கு சொல்லித்தான் தொழுகணுமா? இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வி. இதுல மார்க்கத்துல இரண்டு விதமான நிலைப்பாடுகள் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை என்பதை நாம நபிமொழிகள் மூலம் தெரிய முடியுது. ஒண்ணு என்ன, இப்போ ஒரு இடத்துல புதிதாக பாங்கு சொல்லி தொழுவது என்பது அது மார்க்கத்துல அதிகம் வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியமா இருக்குது. இப்ப நம்ம தனியா ஒரு பள்ளிவாசலே இல்லை, நாம மட்டும்தான் தனியா இருக்கிறோம். அந்த டயத்துல பாங்க நல்லா சத்தமா சொன்னாலும் பிரச்சனை இல்லை, அல்லது நாம அங்க பாங்கு நமக்கு சொல்ற அளவுக்கு கேட்டுவிட்டு, பக்கத்துல சொல்ற அளவுக்கு கேட்டுவிட்டு நாம இப்படி பாங்கு சொல்லி தொழுவது என்பது அது மார்க்கத்துல ஒரு சிறந்த செயலாக நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்குது. எப்படி வலியுறுத்தப்பட்டிருக்குது நீங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் காடுகள்ல ஆடு மேய்த்து திரிந்து கொண்டிருப்பார். அப்படி ஆடு மேய்த்து திரிந்து கொண்டிருக்கும் பொழுது அவரை தவிர வேறு யாரும் இல்லாவிட்டாலும் அவர் அந்த காட்டுல சத்தமா பாங்கு சொல்லி அவர் தொழுகிறாரு. இவர் ஒரு சிறந்த காரியத்தை செய்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அதை வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு பார்க்க முடியுது. இப்ப நாம தனியாக தொழுகும் பொழுது நாம பாங்கு சொல்லி தொழுதாலும் அது மார்க்கத்துல இந்த நபிமொழியின் அடிப்படையில் பிரச்சனை இல்லை. சரி, இப்ப ஏற்கனவே சொல்லப்படக்கூடிய பாங்கு நமக்கு கேட்கிறது, அந்த பாங்கு சொல்லப்பட்ட அந்த எல்லைகளுக்குள்ளதான் இருக்கிறோம். அப்ப நாம பாங்கு சொல்லாமல் இருந்தாலும் அதுவும் நமக்கு பிரச்சனை இல்லை. அது எப்படி நாம பல நபிமொழிகள்ல பார்க்கிறோம். அந்த பாங்கு சொன்னால் நீங்க அந்த பாங்குக்கு பதில் அளியுங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று பதில் சொல்லுங்க. அதுல அந்த ஹையல ஸலாத் ஹையலல் ஃபலா என்று சொல்லப்படும் போது மாத்திரம்தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லணும். மத்தபடி அந்த பாங்கு சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாரோ அதுக்கு அப்படியே நீங்க மறுமொழி கொடுங்க என்று மார்க்கம் என்ன செய்யுது, பாங்கை கேட்கக்கூடியவர் அது போன்று அதை மறுமொழி கொடுக்க சொல்லி நமக்கு மார்க்கம் வலியுறுத்துது. அதற்கடுத்து சில குறிப்பிட்ட துவாக்களை சொல்லி அந்த துவாக்களுடைய சிறப்புகள் நமக்கு மார்க்கத்தில் சில விஷயங்கள் சொல்லப்படுது. அப்ப அந்த பாங்குக்கு பதிலளிப்பது என்பது அதுல எதுவும் ஒன்று அடங்கிரும். ஹையல ஸலா ஹையலல் ஃபலா என்று வரும் பொழுது ஒரு பக்கம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று நாம பதில சொல்லிடுறோம். தொழுகையின் பக்கம் வாங்க, வெற்றியின் பக்கம் வாங்க என்று சொல்லும் பொழுது ஆண்கள்னா கண்டிப்பா நம்ம என்ன செஞ்சிருவோம், கடைகள் இருந்தால் பள்ளிவாசல வந்து தொழுதுருவோம். பெண்களை பொறுத்தவரையில அவங்க பள்ளிவாசல வந்து தொழுவதும் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது, அவங்க வீடுகள்ல தொழுவதும் அனுமதிக்கப்பட்டிருக்குது. அப்ப தொழுகையின் பக்கம் வாங்க, வெற்றியின் பக்கம் வாங்க என்று சொல்லப்படும் பொழுது அவங்க அந்த அழைப்புக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக வீட்டுல இதர வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளை விட்டு விட்டு அவங்க தொழுகையில கலந்துக்கிடுறாங்கன்னு வைங்க, அவங்க அந்த பாங்குக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாகவும் மாறிடுறாங்க. அப்ப வார்த்தையில சொல்லக்கூடிய ஒரு பதிலும் ஒன்று இருக்கிறது, செய்கையில காட்டக்கூடிய ஒரு பதிலும் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில இன்றைக்கு பாங்கு சொல்லப்படுகிற பொழுது அந்த பாங்கு நம்மளுடைய காதுகள்ல கேட்குதுன்னு வைங்க, நாம அங்க திருப்பி பாங்கு சொன்னாலும் அது மார்க் அடிப்படையில பிரச்சனை இல்லை, பாங்கு சொல்லாவிட்டாலும் அது மார்க் அடிப்படையில பிரச்சனை இல்லை. ஆனா அதுல ஒன்றே ஒன்றை கவனிக்கணும், இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய பள்ளி.
அப்ப அந்த இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு பள்ளியாக இருந்தால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற அன்னல் மசாஜிதல் இல்லா, பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அங்க அல்லாஹ்வோடு வேற யாரையுமே அழைத்து பிரார்த்திக்க கூடாது. பள்ளிவாசல் முழுக்க முழுக்க அல்லாஹ் மட்டும்தான் அழைக்கப்படணும். இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த வழிபாட்டு தலம் இருக்கக்கூடாது. அப்ப இன்னைக்கு ஒரு பள்ளிவாசல இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு காரியமாவே நடக்கும் பொழுது நாம் அந்த பள்ளியில போவதற்கும் நமக்கு மார்க் அனுமதிக்கல, அங்க இருந்து தொழுவதற்கு நமக்கு அனுமதிக்கல. அப்ப அங்க சொல்லக்கூடிய பாங்குகளை நம்ம எந்த லிஸ்ட்ல வைக்கணும் என்பது அதுல இருந்தே நாம விளங்கிக் கொள்ள முடியுது. அப்ப இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு பள்ளி என்று வருகிற பொழுது அது அப்ப நம்ம தனியா பாங்கு சொல்லித்தான் ஆகணும். அது இறைவனுக்கு இணை கற்பிக்கப்படாத ஒரு பள்ளியில பாங்கு சத்தத்தை நம்ம கேட்கிறோம், அதை பின்பற்றி நம்ம வீடுகளில் தொழுது கொண்டாலும் பிரச்சனை இல்லை. நாம தனிப்பட்ட முறையில பாங்கு சொல்லிவிட்டு தொழுதாலும் அது மார்க்கம் சிறப்பித்து சொன்ன ஒரு காரியமாகத்தான் பார்க்க முடியுது. இந்த ரெண்டுல எதை வேண்டுமானும் என்ன செஞ்சுக்கிடலாம், நாம செய்து கொள்ளலாம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.